திரும்பவும் அது போலீஸோட சேர்ந்து மீதும் அவங்க குறிப்பிட்ட மற்ற இடங்கள்லையும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது இடங்கள் அவங்க குறிச்சு வச்சிருக்காங்க சோ அந்த முப்பது இடங்களிலும் நாங்கள் மறுபடியும் கிட்டத்தட்ட இரண்டு கடிதங்கள் கொடுக்கப்பட்டு வச்சு இன்னைக்கு காலையிலயும் மூன்றாவது கடிதமாக போலீசார் அவர்கள் வந்து அவர்கள் எங்க இடம் உகந்ததா இருக்குதோ அந்த இடத்தையே குறிப்பிட்டால் கூட அங்கேயே நாங்கள் எங்களுடைய தலைவரின் பயணத்தை அது அந்த மேற்கொள்கிறோம் என்று கடைசியாக இன்று காலை கடிதம் கொடுத்திருக்கிறோம் இது போக டிசம்பர் கடைசி வரை டிசம்பர் இருபதாம் தேதி வரை எங்களுடைய முழு சுற்றுப்பயண விவரம் அதாவது எங்களுடைய தலைவரின் மொத்த சுற்றுப்பயண விவரத்தையும் இன்று டிஜிபி அலுவலகத்தில் ஏடிஜி அவர்கள் எழுந்தவர்களை சந்தித்து அவர்கிட்ட வந்து மொத்த பயண விவரத்தையும் கொடுத்திருக்கோம் ஏன்னால் இதே மாதிரியான ஒரு விஷயம் அனைத்து ஊர்களிலும் அனைத்து இடத்திலும் எங்களுக்கு நடக்கக்கூடாது இன்னொன்னு ஒரு தலைவர் ஒரு கட்சியின் தலைவர் இன்னைக்கு மக்கள் அபிமானத்தை பெற்ற தலைவர் எங்களுடைய அண்ணன் விஜய் அவர்களின் ப்ரோக்ராம் மட்டும்தான் எல்லா இடத்திலும் தடை செய்யப்படுகிறது எங்களுடைய கட்சி நிர்வாகிகளுடைய புரோகிராம் எல்லா இடத்திலும் அவருடைய நிகழ்ச்சிகள் எதற்கும் அனுமதி கிடைப்பதில்லை எங்களுடைய தலைவர் நீங்க பாத்திருப்பீங்க ஆர்ப்பாட்டத்திற்கும் நாங்கள் நீதிமன்றம் சென்றுதான் ஆர்ப்பாட்டத்தை அனுமதி பெற்றோம் மாநாடுக்கும் தெரியும் எவ்வளவு தடைகளை தாண்டி கேட்டதால் இருபது நாட்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி தான் நாங்க வந்து அனுமதி பெற்றோம் அதே போல சுற்றுப்பயணம் நீங்க எல்லா தலைவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க எல்லா கட்சியினரும் மேற்கொள்றாங்க எல்லாருக்கும் கிடைக்க அனுமதி எங்களுக்கு கிடைப்பதாக இல்லை அதனால தான் விவரத்தையும் அதாவது மொத்த பயண திட்டங்களையும் இன்றைக்கு வந்து டிஜிபி அலுவலகத்தில் கொடுத்திருக்கிறோம் அது போக அந்தந்த மாவட்டங்களிலும் எஸ்பி கிட்ட தனியா வந்து நாங்க கொடுப்போம் ரெப்ரென்டேஷன் கொடுப்போம் மொத்த பிளான் பிளானையும் கொடுத்திருக்கோம் இதற்கு கண்டிப்பாக மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதாவது இன்று கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன்னுடைய அனைத்தையும் இன்னைக்கு ஒரு கேரியரின் உச்சத்தை விட்டு வரும் எங்களுடைய தலைவருக்கு இது போன்ற இளைஞர்கள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்கு அனைத்தையும் மீறி மக்களுடைய ஆதரவு பேராதரவு இருக்கு அந்த பேராதரவோடு நாங்கள் அனைத்தும் தகுதிப்படையாக்கி இந்த தேர்தலில் தேர்தல் வரை மக்கள் சந்திப்பு எந்த தடையும் திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுகிறது பிரதமருக்கு கடந்த தேர்தலின் போது பிரதமருக்கு ஏழு எட்டு இடத்தை மத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கும் சென்னையில அதுவும் இடம் அதாவது டி நகர்ல பாண்டிபசார் பிரதமருக்கு கிட்டத்தட்ட மூன்று நேரம் நான்கு மணி நேரம் போக்குவரத்தை நிறுத்தி காவல்துறை அனுமதி அளித்தது என காவல்துறைக்கு அந்த ஃப்ரீடம் அந்த இது இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவர்னால செய்ய முடியும் எந்த இடத்திலையும் செய்ய முடியும் எங்களுக்கு மட்டும்தான் திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுகிறது மற்ற அனைவருக்கும் அனுமதி கொடுக்கப்படுகிறது எங்களுக்கு மனுக்க மறுக்கப்படுகிறது விவசாயிகள் போராட்டத்துக்கு மறுக்கப்படுகிறது வாழ்வாதாரத்துக்கு போராடும் தூய்மை பணியாளருக்கு மறுக்கப்படுது மக்கள் அபிமானத்தை பெற்ற தலைவர் எங்கள் அண்ணன் விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் மறுக்கப்படுகிறது வேற யாருக்கும் மறுக்கப்படவில்லை இது வந்து கண்டிப்பாக எங்களுடைய போராட்டம் எந்த இதனால நாங்கள் கண்டிப்பாக இந்த பதிமூணாம் தேதி மக்களுடைய சந்திப்பு எங்களுடைய தலைவரின் சந்திப்பு எந்த காலத்திலும் நாங்கள் தவிர்ப்பதாக இல்லை அது கண்டிப்பாக நடைபெறும் இல்ல இல்ல நாங்க கண்டிப்பா ஏன்னா ஒரு தலைவர் மக்களை போய் சந்திக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது அது அடிப்படை உரிமை பதிமூணாம் தேதி திட்டமிட்டபடி எங்களுடைய தலைவரின் மக்கள் சந்திப்பு கண்டிப்பாக நடைபெறும் நாங்க கண்டிப்பா பொதுவாக எல்லாருக்கும் சேர்த்து மொத்த அனைத்து திட்டங்களையும் சேர்த்து நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம் ஆனால் பதிமூணாம் தேதி கண்டிப்பாக திட்டமிட்டபடி எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நடைபெறும் ஏடிஜிபி எல்லாம் பார்த்து நாங்கள் டிஜிபி இப்ப வெளியில வேற ஒரு ப்ரோக்ராம் இருக்கிறதுனால நாங்க வந்து இல்ல நேற்று வரை எங்களுக்கு ரிட்டர்னா வந்து ஒரு சில இடங்கள் நாங்கள் குறிப்பிட்ட இடங்கள் அதாவது அதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட இடங்கள் ஒவ்வொரு இடத்துல இடத்துலயும் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் அனுமதிக்கப்பட்ட இடங்கள்னு காவல்துறை வைத்திருக்க இடங்களின் லிஸ்ட்ல வாங்கிதான் நாங்க ஒரு சில இடங்களை குறிப்பிட்டோம் அதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டது அதனால நாங்க இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கோம்னா இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு எங்களுடைய நிர்வாகி மாவட்ட நிர்வாகிகள் திருச்சியில லெட்டர் கொடுத்திருக்காங்க அதுல என்ன குறிப்பிட்டிருக்கோம்னா போலீஸே ஒரு இடத்தை தேர்வு கொடுத்தாலும் நாங்கள் அதில் நடத்தி கொள்ள தயார் என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க வந்து போக்குவரத்து நெரிசல் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியும் சொல்றாங்க மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள அது இல்லாத பகுதியில நாங்க பாலைவனத்துல தான் வச்சுக்க முடியும் இங்க ஊர்கள்ல வைக்க முடியாது சென்னையில் பிரதானமான இல்ல இல்ல ஒரே நிமிஷம் சென்னையில பிரதமருக்கு ரோட் ஷோவுக்கு அனுமதித்த இந்த அரசு

இல்ல சுகாதார சுகாதார பணியாளர்கள் அவர்களை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவர்களே அந்த பேட்டி சொல்லியிருக்காங்க அவர்களை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நான் எங்களுடைய தலைவர் வந்தால் அதை காரணம் காட்டி அவருடைய போராட்டத்திலிருந்து அவர்கள் விரட்டி அடிக்க போறாங்க அவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் எங்கள் தலைவர் வரவில்லை மற்றபடி கண்டிப்பாக வந்திருக்காங்க கண்டிப்பாக அதை பரிசீலித்து அந்தந்த மாவட்டங்களுக்கு அனுப்பி அது தேவையான அப்புறவு கொடுக்கிறோம் சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக இதில் மக்கள் சந்திக்க எந்த எந்த தடையும் இல்லை எங்களுடைய தலைவர் கண்டிப்பாக திருச்சிக்கு போறதோ அதுவும் திருச்சி ஒன்னும் வந்து ஒரு தடுக்கப்பட்ட பகுதியோ இல்ல யாரும் போகக்கூடாத பகுதியோ கிடையாது திருச்சி இந்த மாநிலத்தின் ஒரு பகுதி கண்டிப்பாக அங்க போறதுக்கு எந்த தலைவருக்கும் எந்த தடையும் யாரும் போட முடியாது கண்டிப்பாக எங்களுடைய தலைவரன் சுற்றுப்பயணம் இல்ல இன்னும் ஒரு ஒரு நாள் பார்த்துட்டு போவோம் பட் பதிமூணாம் தேதி கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் மொத்தமாக தமிழகத்தில் உள்ள அதுல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு மொத்தமாக தமிழகத்தில் உள்ள எல்லா பகுதிகளும் எங்களுடைய சுற்றுப்பயணம் கொடுத்துருக்கோம் மொத்தமாக சேர்த்து நீதிமன்றத்தின்படி ஒரு வழிகாட்டுதல் இருக்கும் எல்லா மக்கள் சந்திப்பும் டே டைம்ல தான் நடத்த முடியும் எல்லாம் இரவு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு நடத்த முடியாது மக்கள் சந்திப்பு மக்களை சந்திக்க ஒரு கட்சியின் தலைவருக்கு பகல் நேரங்கள் அதுவும் நாங்க கேட்டிருக்கிறது ரொம்ப லீனியன்டா சனிக்கிழமை கேட்டிருக்கோம் சனிக்கிழமை கண்டிப்பா பள்ளி கல்லூரிகளுக்கு அன்னைக்கு லீவ் நாள் அன்னைக்கு கேட்டிருக்கோம் சோ அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை நீங்க மத்த மத்த தலைவரோட சந்திப்பு அந்த திட்டமிடலாம் பாருங்க எதையும் பார்க்காமல் அன்னைக்கு பக்காவா ஒரு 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 ஒர்க்கிங் டே இருக்கும் அன்னைக்கு வந்து ஒரு பிரதான சாலைகள்ல வச்சிருக்காங்க ஏன் நேரு ஸ்டேடியத்துல வைக்கலையா இல்ல சென்ட்ரல்ல வைக்கலையா இல்ல டி நகர்ல வைக்கலையா சோ முக்கியமான இடங்கள்ல அவங்களால செய்ய முடியும் ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் ரூட்ஸ் கண்டிப்பாக காவல்துறையில் போட முடியும் ஆல்டர்னேட்டிவா ரோடு டிராபிக் மூவ் பண்றது கண்டிப்பாக பண்ண முடியும் இதை தாண்டி கண்டிப்பாக அரசியல் காழ்ப்புணர்ச்சி

இதுல இது மக்களை போய் சந்திக்கிறதுக்கும் திருச்சி போறதுக்கும் எங்களுடைய தலைவர் போறதுக்கும் யாரும் தடை போட முடியாது இப்ப யாராவது திருச்சி போக கூடாதுன்னு சொல்லுவாங்களா திருச்சியில போய் அங்க போய் இருக்க அங்க அங்க இருக்கிற பகுதியில பாக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களா நாங்கள் எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக இருக்கும் அவர்கள் இன்னைக்கு நாங்க கொடுத்ததே அவர்கள் எங்க அனுமதிக்கிறாங்களோ அங்க பண்ணிக்கிறோம்னு சொல்றோம் நீங்க எங்கே காவல்துறை எங்கே இதுல அனுமதி கொடுத்தாலும் எந்த இடத்தில் கொடுத்தாலும் நாங்கள் செய்து கொள்ள தயார்னு சொல்லியாச்சு இதுக்கு மேல நாங்க என்ன சொல்றேன் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரோட சுற்றுப்பயணம் இருக்கு நீங்க எல்லாம் பார்த்துட்டு த்ரீ மந்த்ஸ் நடந்துட்டு இருக்கு இந்த மூன்று மாதங்களாக எந்தவித தடையும் கிடையாது எதிர்கட்சி தலைவருக்கு எந்த வித தடை முடியாது இன்னும் பல பேர் சுற்றுப்பயணம் செய்யறாங்க எந்த தடை முடியாது அவர்கள் செய்வதெல்லாம் எல்லாருக்கும் வந்து எந்த ஒர்க்கிங் டேக்குறதுல எதுவும் இல்ல நாங்கள் அப்படி கிடையாது நாங்கள் கண்டிப்பாக பொதுமக்களின் கருத்தில் கொண்டு தான் தலைவரின் சுற்றுப்பயணம் இருக்கும் எங்கள் தலைவரும் ரொம்ப வந்து இருப்பாங்க எங்கெங்க பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் என்ன செய்யணும் அதுதான் எங்க தலைவரும் செய்வாங்க மக்களை கண்டிப்பாக மக்களை கண்டிப்பாக சந்திப்பது ஒரு தலைவரின் ஒரு அடிப்படை உரிமை கண்டிப்பா பரிசீலனை செய்வோம் சொல்லிருக்காங்க நாங்க கிடைக்கும் நம்புறோம் இருந்தாலும் நாங்கள் நீதிமன்றம் இப்போதைக்கு திருச்சியிலையும் அறிகுறிலும் கொடுத்துருக்கோம் பெரம்பலூர்லையும் கொடுத்திருக்கோம் அடுத்தடுத்த மாவட்டங்கள் அடுத்தடுத்த வாரங்கள்ல நாங்க போறப்போ இதே மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்தால் நாங்கள் எதிர்கொள்றதுக்காக தான் இப்ப மொத்தமா இல்ல இப்போதைக்கு எங்கேயுமே அப்ரூவல் கொடுக்கல ரிட்டர்ன் அப்ரூவல் கொடுக்கல அடுத்தடுத்த வாரங்களில் நடக்கிற ப்ரோக்ராமுக்கு இதே மாதிரியான இடையூறுகள் இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மொத்தமா இன்னைக்கு டிஜிபி ஆஃபீஸ்ல ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம் அடுத்தடுத்த மொத்தமா எல்லா பிளானுக்கும் சேர்த்து நாங்க அடுத்து வந்து நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற நாடி அங்க வந்து ஒரு ஒரு டைரக்ஷன் பெறலான்னு திட்டமிட்டிருக்கோம் அது இந்த வாரத்தில் நடக்கிறது பொறுத்தா பட் கண்டிப்பாக இதுல இதுல இந்த பதிமூணாவது ப்ரோக்ராம்ல எந்தவித தடையும் இருக்காது ஒரு மக்களை சந்திக்கிறதுல எந்தவித தயக்கமும் இருக்காது இதுல நாங்க எங்களுடைய பயணம் திட்டமிட்டபடி இருக்கும்